அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்மளுடைய குமரமலை கிளையில் பார்த்தீங்கன்னா முடிந்த சித்திரை ஒன்று, அதாவது தமிழ் வருடப்பிறப்பு அன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ZENMART ஆபரண குழுக்களில் இரண்டாவது பாகம் பார்த்தீங்க அப்படின்னா முதல் மாதம் குழுக்கள் நடத்தணும். அதில் ஒரு கிராம் கோல்டு ரிங்கு பார்த்தீங்கன்னா ஆறு பேருக்கு. அதில் இன்றைக்கி வந்து ப்ரைஸு கொடுக்க வந்திருக்கோம். அவங்களுக்கு அட்டை நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஏ இருபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்து பஞ்சவர்ணம் ஒய்ஃப் ஆஃப் சின்னையா. அவங்க பார்த்தீங்கன்னா வெள்ளைய கவுண்டம்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம்.
காசு கொடுக்கலையா?
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். யார் மூலியமாம்மா சீட்டு போட்டிருந்தீங்க?
என்னடா,
ஆ அவங்க பேர் என்னங்கம்மா?
என் பேர் பஞ்சவர்ணம் சார்.
இல்லை, அந்த அவங்க அந்த அந்த அவங்க மூலியமாக அவங்க மூலியமாக சீட்டு போட்டிருந்தாங்க.
அஞ்சலங்க. அஞ்சலை அஞ்சலை அஞ்சலை.
அவங்களுக்கும் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இன்னும் நிறைய புக்கு போட்டிருக்காங்க. அதில் மேலும் பணம் கட்டி இன்னும் நிறைய பயனடையணுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா பொருள், மோதிரம் பிடிச்சிருக்குங்களா?
பிடிச்சிருக்கு. ம்
சரி, ரொம்ப சந்தோஷம். சந்தோஷமாக இருக்குங்களா உங்களுக்கு?
ம் சந்தோஷம்.
சரி, மேலும் மேலும் இன்னும் நிறையா ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறத கேட்டுக்கிறோம்.
கொடுக்கணும். ம்.
நன்றி, வணக்கம். முடிச்சுக்கிறோம்.